Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இன்னைக்கு ஒரு சந்தோஷமான பதிவு தான் அப்படின்னு சொல்லணும். நான் ஊருக்கு போயிருந்தேங்க, ஒரு 4 நாள் அங்கே இருந்தேன். ஆனால் இங்கே இருக்க செடிகள் பற்றி வருத்தப்பட்டுட்டே இருந்தேன். எப்போதுமே எனக்கு மாடி தோட்டம் தான் ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரி. மாடி தோட்டம் இல்லைன்னா எனக்கு லைஃப்ல எதுவுமே கிடையாது. மாடி தோட்டத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், என்ன வேணாலும் விட்டு கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சென்னையில் நியூஸ் பார்த்தேன், 4 நாளாக மழை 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 மழைன்னு. நான் நினச்சேன் செடிகள்லாம் வந்து அழுவி போயிருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா, வந்து பார்த்தா மானாவரியான வளர்ச்சிங்க. அதுல இந்த புடலங்காய் ஒண்ணு. புடலங்காக்கு கல்லு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கல்லு கட்டாத புடலங்காவே எவ்வளோ பெருசு பாருங்களேன். இதுக்கு முன்னாடி அதிக வெயில்ல சின்னதுலேயே முத்தி போய் முத்தி போய் புடலங்காய் வந்து நான் அறுவடை பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இது பாருங்க, என் கை நீட்டுக்கு இருக்கா, இதை பாருங்க, இவ்வளோ நீட்டுக்கு இருக்கு இந்த புடலங்காய். இது நல்லா வெள்ளரிக்காய் மாதிரி இருக்குங்க. ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஆக்சுவலி இந்த புடலங்காக்கு நான் விதை போட்டது எல்லாமே வந்து மே மாசம்தான். மே மாசம் கோடை மழை வந்தது பார்த்தீங்களா, அப்போ வந்து நான் விதை போட்டேன். விதை போட்டப்போ எல்லாமே நல்லா வளர்ந்துதான் வந்துட்டு இருந்தது. அப்புறம் பார்த்தா புடலங்காவே வைக்கல. புடலங்காய் வைக்காதது ஒரு நஷ்டம் மாதிரி எனக்கு தெரிஞ்சது. அந்த புடலங்காய் பூல மகரந்த சேர்க்கை கை வழியா எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இது ஒரு பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் பாருங்க எவ்வளோ பெருசு. தோ ஒன்று இருக்கு, இதை காமிங்க. இதை வந்து நம்ம விதைக்கு விட்டுறலாம். மகரந்த சேர்க்கை செய்ய தெரியாம இது பாருங்க, இதுவும் முத்திச்சு, விதைக்கு விடலாம். இப்போ கூடிய விரைவில் ஒரு சித்திரை பட்டம் வரும். அப்ப நம்மளுக்கு விதைகள் தேவைப்படும். அப்ப இந்த வெண்டைக்காய், பீர்க்கங்காய் இதெல்லாம் வந்து நம்ம சேகரிச்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம அந்த வெயில் காலத்துல ஒரு கோடை மழையோ ஏதோ பேஞ்சாலும் சூப்பரா வந்து நம்ம அறுவடை எடுக்க முடியும். அதனால அந்த கைவழி மகரந்த சேர்க்கை செய்ய தெரியாததுனால எனக்கு அந்த மே ஜூன் வந்து 2 மாசம் புடலங்காய் வந்து வரல. சரி, நானும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் அதுவா மகரந்த சேர்க்கை நடந்திருக்கும் போல இருக்கு. நடந்துட்டு June, July, August, September, October 5 மாசங்க. எவ்வளோ புடலங்காய், இதை காட்டுங்க, எவ்வளோ புடலங்காய் தெரியுமா நான் அறுவடை பண்ணிட்டேன். அங்கே போய் ஊர்ல பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுத்தேன், என்னென்னவோ பண்ணினேன். அதே மாதிரி இது பாருங்களேன், இது வந்து ஒரு வெள்ளரிக்காய் கொடி. இது கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இதே தொட்டியில இருந்து இருந்து பூ பூத்து பூ பூத்து வெள்ளரிக்காய் வந்துகிட்டே இருக்கும். நான் இது வரைக்கும் இதுல 5-6 எடுத்துட்டேன். சிலதெல்லாம் நம்மளால இயற்கையை வந்து புரிஞ்சுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல வரேன். ஒரே மாதிரி ரிப்பிட்டேட்டிவா பீர்க்கங்காய் புடலங்காய் அப்படின்னு இதை கட் பண்றதை காட்டுங்க. சாப்பிட்டுட்டு இருக்கிறது எனக்கு போர் தான் அடிக்குது. இங்க பாருங்க, செமையா இருக்கா? பச்சை வரி புடலை. ஆனாலும் இது ஒரே கொடியில தான் வந்துட்டு இருக்கு. இந்த பக்கெட்டு காட்டுங்களேன். இந்த பக்கெட்ல மே மாசம் வளர்ந்த புடலங்காய் தான், அதுல தான் வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலி பக்கத்துல ஒரு தொட்டி இருக்குல்ல, பச்சை கலர் க்ரோ பேக்கு, அதுல வந்து ரோஜா இருந்தது. ரோஜா இறந்துட்டு வரும்போது நான் வந்து என்ன பண்ணேன்னா, புடலங்காய் விதையை ஊனி விட்டேன். ரெண்டோ மூணோ ஊனி விட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். இங்க வாங்க. அந்த ஊனி விட்டதுல ஒன்னு ஏதோ முளைச்சி அது பாட்டுக்கு வந்துட்டு இருந்தது. அதே தான், அதே கொடி தான். புடலங்காய் மட்டும் தட்டு கம்மிங்க, அதே கொடி. மழை நிறைய பெஞ்சு, ஃப்ரண்ட்ல வாங்க, மழை நிறைய பெஞ்சு மண்ணெல்லாம் திருப்பி வந்துருச்சு. இங்க பாருங்க, தட்டே கொள்ளல, அவ்வளோ பெரிய புடலங்காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கிறோம். இதை கொடுக்கறதுக்காகவே ஊருக்கு கார் ஓட்டிட்டு போகலாம் போல இருக்கு. அதே மாதிரி இது காட்டுங்க, இந்த ஒரு பீர்க்கங்காய். பா, இன்னும் கூட பெருசா வரும் போல இருக்குங்க, சாஃப்டா இருக்கு. இங்க பாருங்களேன், இப்படி இப்படி அமுங்குதுனாலே அது இன்னும் பெருசா வரும். இவ்வளோ பெருசா காய்கறிகள் அறுவடை பண்றதுக்கு ஒரே காரணம் மழை தான். மழைனா உங்க வீட்டு மழை எங்க வீட்டு மழை இல்லை, அப்படியே சத்துக்களோட இருந்த மழை வந்து வாரி தெளிச்சு டிசம்பர் பூ, செவ்வந்தி பூ எல்லாம் வந்து தாறுமாறான விளைச்சல். ஆக்சுவலி இங்க திருப்பி புடலங்க வருது பாருங்க. ஆனா இது ஏதோ கடிச்சிருக்கு. இங்க பாருங்க, கடிச்சியா என்னன்னு தெரியல, அழுகி போச்சு. இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு என்ன பண்ணணும், கட் பண்ணி விட்டுடணும். கட் பண்ணி நீக்கி விட்டா அதுல இன்னொன்னுலாம் வருது. வாங்க அப்படியே வாங்களேன். கீழே புல்லு பிடுங்கி போட்டோம், காயிட்டோம் எரிக்கலாம் அப்படின்னு. அது பார்த்தா நனைஞ்சு போய் நாசமாகி. இதை காட்டுங்க, இதெல்லாம் கைவழி மகரந்த சேர்க்கை செஞ்ச பீர்க்கங்காய் தான். பீர்க்கங்காய் மட்டும் எப்படி தன்னால வளரும்லாம் எனக்கு சத்தியமா தெரியாது. நான் கைவழி பூவை பார்த்தா மகரந்த சேர்க்கை செஞ்சிருவேன். எப்பேற்பட்ட மழையானாலும் வெயில் ஆனாலும் அதுக்கு மட்டும் நான் வந்துருவேன். இப்போ இந்த தட்டுல இந்த பீர்க்கங்காய் வச்சுப்போம். இத்தனோண்ட ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் மாடி தோட்டத்துல இவ்வளோ பெரிய ஒரு ஜரூரான அறுவடை. இதோட வந்து முடியல. ஒரு 3 நாள் மழை, அந்த மழைக்கே வந்து சென்னையில இந்த மாடி தோட்ட செடிகள்லாம் இவ்வளோ பிரம்மாண்டமா வளருது அப்படின்னா, ஒரு கோடை மழையில சித்திரை பட்டத்துல ஒரு 10 தடவை பேஞ்சாலோ, இல்லைன்னா ஒரு தை பட்டத்துல ஒரு நல்ல மழை பெஞ்சாலோ நம்ம மாடியில எல்லாம் எவ்வளோ அறுவடை எடுக்கலாம் பாருங்க. முருங்கைக்கீரையெல்லாம் சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு சூப்பர் வளர்ச்சி. இப்போ இங்க எதுக்கு நின்றுட்டு இருக்கோம்னா, நாம செவந்தம்பட்டி கத்திரிக்காய் அறுவடை பண்றதுக்கு தான். இது வந்து சூப்பருங்க இந்த செவந்தம்பட்டி கத்திரிலாம். இது கடைசியா நான் வச்ச நாத்துகள். இதுல இருக்க மஞ்சள் கலர் இலை, பூச்சி பிடிச்ச இலை எல்லாத்தையும் வந்து நான் நீக்கிட்டு இருந்தேன். இங்க காட்டுங்க, இது பேர். இதுல இந்த சக்கரை கட் பண்ணுவோம். இதுல பாருங்க எவ்வளவு கத்திரிக்கான்னு. இங்க பாரு.
பயங்கரமான கத்திரிக்காய்லாம் தொங்கிட்டு இருக்கு. அது என்ன பயங்கரம்னா நிறையா தொங்குதுன்றேன், கொம்பு வச்சு கட்டுறதுக்கு கூட நேரம் இல்லை. ஆனால் இதெல்லாம் சூப்பர் சூப்பராக அப்படியே தக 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 தகன்னு வந்துட்டு இருக்கு. எல்லாத்துக்குமே நம்ம உரிய நேரத்தில் உரம் போடணும். அதே மாதிரி சிவப்பு வெண்டைக்காய் பற்றி பேசுவோம். இதை காட்டுங்க. சிவப்பு வெண்டைக்காய் ஒரு விதை விட்டோம்னா அதில் வந்து வருது, ஒரு 15 விதை கிட்ட வருது. அப்புறம் பார்த்தா ஒன்று தான் முளைக்குது. ஒரு வெண்டைக்காய் முளைக்கிறதுக்கு எதுக்கு 15 விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அந்த ஒரு வெண்டைக்காய் செடியே பல கிளைகள் விடுங்க. இங்கே பாருங்க, இதுல மட்டுமே இதை அறுவடை பண்ணுவோம். இப்போ நான் ஒன்று அறுவடை பண்ணுறேன். இதில் 1 2 3 4 5 வெண்டைக்காய் இருக்குது. ஒரு தொட்டியில் 5 வெண்டைக்காய் இருக்குது. சில தொட்டிகள்லாம் வந்து தண்ணி நின்று வச்ச நாற்று, விதை, பீன்ஸ் செடி எல்லாமே வந்து அழுவி போச்சு. சில நஷ்டமும் இருக்குது, சிலதுல வந்து லாபமும் இருக்குது. அதே மாதிரி இந்த சிவப்பு வெண்டைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இது இப்போதான் தலை. இது திரும்பவும் நான் பீன்ஸ் செடி வந்து வச்சிருக்கிறேன். இதோ இதுல 2 வெண்டைக்காய் இருக்கு பாருங்க. இதோ இதுவும் ஒரு சிவப்பு வெண்டைக்காய் தான். இது ஒரு பெரிய மரம் வளர்க்குற க்ரோ பேக்கு. மழை தண்ணி ஊறி ஊறி செடி சாஞ்சு போச்சு. குச்சி வச்சு இப்பதான் கட்டணும். ஊர்ல இருந்து வந்திருக்கோம் பார்த்தீங்களா, இப்படி கட்டணும். இது சிவந்தப்பட்டி கத்திரிக்காய் தான். ஸோ வந்து வெண்டைக்காவை நம்ம அறுவடை பண்ணுவோம். வெண்டைக்காய் வந்து வெண்டைக்காய் சாதம் அப்படின்னு நான் ஒரு டிஃபன் பாக்ஸ் ரெசிபி அடிக்கடி பண்ணுவேன். வாரத்தில் ஒரு நாளோ 4 நாளோ. அது எதுக்கு அப்படின்னா மூளையாவது வளர்ந்து 10th நல்ல மார்க் எடுக்கலாம்ல. மூளை எதுக்கு வளரணும்? குழந்தைங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி வரணும், நல்லா கவனிக்கணும். அப்புறமா வந்து படிக்கும் போது அந்த கிராஸ்பிங் பவர் அப்படியே புரிஞ்சிச்சுன்னு ஏறணும். அதுக்கு வந்து வெண்டைக்காய் நிறையா சாப்பிடணும்ல. அதனால நான் அந்த வெண்டைக்காய் சாதத்தை செய்வேன். வெண்டைக்காய் சாதம்னா சும்மா கொல கொலன்னுலாம் செஞ்சு கொடுக்க மாட்டேன். ஒரு 5 வெண்டைக்காய் போட்டு ரைஸில் போட்டு பெரட்டி, இப்படியே வாங்க பார்த்து வாங்க கீழே மண், ரைஸில் போட்டு பெரட்டி வெண்டைக்காய் சாதம் செய்வேன். அது என்ன இங்கே ஒரு தனி வெண்டைக்கானா, இங்கே தான் வந்து முதல்ல நாங்கள் விதை போட்டது. தொட்டியை தள்ளுவோம். இதுல இருந்து ஏகப்பட்ட வெண்டைக்காய் நாங்கள் அறுவடை பண்ணிட்டோம். இதோ ஒன்று இருக்கா, இதோ ஒன்று வளர்ந்து வளராத பாதி மலர் போலன்னு ஒன்று இருக்கு. இதோ ஒன்று இருக்கு. ஸோ இதுல வந்து ஒரு 2 செடி இருக்கு. மொத்தத்துக்கே என்கிட்ட இருக்கிறது சிவப்பு வெண்டைக்காய் 4 செடி தான். ஆனால் நான் அறுவடை பண்றது என்னவோ தாம் தூம்னு நிறையா. இங்க பாருங்க, கை நிறையா கத்திரிக்காய் வெண்டைக்காய். ஓகேவா? அப்படியே வாங்க தட்டில் போய் வைப்போம். உங்க ஊர்ல மழை எப்படி பெய்யுதுன்னு சொல்லுங்க. கடலோர மாவட்டத்தில் முழுக்க முழுக்க தட்டை காமிங்க. எவ்வளோ மழை பெய்யுது தெரியுங்களா? ஒரேடியா பேஞ்சு ஒரேடியா நின்று போயிடும் போல இருக்கு. இந்தா வெண்டைக்காய், இது கத்திரிக்காய்.
நேற்று அவசர அவசரமாக நான் மாடிக்கு வந்தேன். நேற்று தானே ஊர்ல இருந்து வந்தோம். உடனே வந்து பார்த்துடணும்ல என்ன நடந்திருக்கு, என்னோட குழந்தைகளுக்கு ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டோமே, நல்லா இருக்காங்களா, ஏதாவது ஆயிடுச்சான்னு பார்க்கணும்ல. அதெல்லாம் இல்லை, நான் பிரியாணி செஞ்சேங்க. அதுக்கு வந்து எனக்கு கொத்தமல்லி தேவைப்பட்டது. அந்த கொத்தமல்லி வந்து மாடி தோட்டத்தில் போட்டோம்னு வச்சுக்கோங்க, மாடி தோட்ட கொத்தமல்லி புதினா சூப்பராக வரும். இங்கே பாருங்க, இது ஒரு சிவப்பு கனகாம்பரம், அதில் எவ்வளோ தண்ணி பாருங்க. இப்போ நேற்று வந்து இருட்டாயிடுச்சு நான் வரும்போது, அதனால அந்த தண்ணியெல்லாம் என்னால் ஊற்ற முடியல. செடியெல்லாம் வாட்டமாக இருக்கு பாருங்க. கொத்தமல்லியை பார்த்தா மரம் மாதிரி வளர்ந்து கிடக்குது. எல்லா கொத்தமல்லியும் ரொம்ப மோசமான வளர்ச்சி, பயங்கரமா வந்து வளர்ந்துருக்கு. அதே மாதிரி இது என்னடா இது, ஏதோ இலை, இது வந்து புடலங்காய் இலை, அதை விடுங்க. ஒரு கொத்தமல்லியை இப்போ பிடுங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் இவ்வளோ தூரம் வளர்ந்ததுன்னே தெரில. இங்கே பாருங்க, தண்டெல்லாம் முத்தி போயிடுச்சு. ஆனா இது சரியான லாபம். இந்த தண்டை விட்டுட்டு இந்த கொத்தமல்லி காம்பு இது இருக்கு பார்த்தீங்களா, இலை, அதை மட்டும் பறிச்சா சூப்பரா வந்து யூஸ் பண்ணலாம். இது காமிங்க தொட்டியை எப்படி வளர்ந்துருக்குன்னு. ஆக்சுவலி நான் வீட்டில் இருக்க கொத்தமல்லி விதைகளை போட்டேன் பார்த்தீங்களா, அது வந்து வளரலைங்க, அது ஃபெயிலியர். இப்போ இந்த வெள்ளிக்கிழமை வந்துட்டு நான் கொத்தமல்லி விதைக்காகவே இதை எடுத்துட்டேன், பல்லாவரம் சந்தை போலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இதோ பாருங்க, இதை வேரோட எடுத்திருக்கேன். எவ்வளோ ஹைட் பார்த்தீங்களா? இது ரெண்டே போதும் ஒரு கொத்தமல்லி சட்னிக்கு. ஸோ சீசனை வந்து பயன்படுத்துங்க எப்போதுமே, அதை தான் நான் வந்து சொல்லுவேன். வேஸ்ட் ஆக்காதீங்க நாட்கள் எல்லாம். இப்போ மார்ச் எண்டு வரைக்கும் நம்மளுக்கு கொத்தமல்லி வரும். ஸோ நம்ம ஒரு 20 ரூபாய்க்கு கொத்தமல்லி விதை வாங்கினா இத்தனை தொட்டியில போட்டு இதை இங்கேயும் போட்டு இன்னும் ஒரு கொஞ்சம் விதை இருக்கு, நம்ம நிறைய வளர்க்கலாம்ல, அதுக்காக தான் சொல்ல வரேன். இது நான் உங்களுக்காக தான் பிடுங்கி காட்டினேன், மற்றபடி நான் தேவைன்னா வந்து ஃப்ரெஷ்ஷாக மாடியில எடுத்துப்பேன். ஸோ பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இது செமையாக வளர்ந்துருக்குல. இன்னும் இன்னும் உயர போய் விதை கூட இது வைக்கும் போல, அதாவது பூ பூத்து விதை வைக்கிற ஸ்டேஜ் தான். நம்மளே விதை விட்டு விதை போடலாம், அதுக்கான ரொம்ப நாள் எடுக்கும். மழைலாம் பெஞ்சதுன்னா விதை அழுகி போய் கீழெல்லாம் விழுந்துரும். அந்த மாதிரிலாம் நடக்கிற நிறைய வாய்ப்பு இருக்கு. சரி வாங்க தட்டிக்கிட்டு போகலாம். இன்னைக்கான பதிவுல வந்து நம்ம 4 நாள் 5 நாள் ஊருக்கு போயிருந்தாலும் நம்ம வளர்த்த தொட்டி, நம்ம வளர்த்த செடிகள் வந்து மழை பொழிவுனால இவ்வளோ காய்கறிகள் இயற்கை முறையில் நம்ம வளர்த்து சாப்பிட்றதுக்கு எவ்வளோ உதவி இருக்குன்னு இந்த காணொலி மூலியமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்களும் எப்பயாச்சும் ஒரு வாய்ப்பு சந்தர்ப்ப சூழ்நிலை அமைஞ்சா கண்டிப்பா மாடி தோட்டம் ஆரம்பிக்க முயற்சி பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.